வணக்கம் நண்பர்களே, Vijay Prayag பேசுகிறேன். எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவு இருக்குது, தொழில் முனைவோர் கனவு இருக்குது. இந்த ஸ்டார்ட் அப் ஃபவுண்டர்ஸை வந்து நான் ரசிக்கிறேன், நேசிக்கிறேன். உங்களால் தான் நாளைய இந்தியா, நாளைய உலகம் மாறப்போகுதுன்னு நம்புகிறேன். எத்தனையோ கனவுகளோட வாய்ப்பு கிடைக்காதா, வாழ்க்கை மாறாதான்னு பல பேர் ஸ்டார்ட் அப் ஃபவுண்டர்ஸ் ஆக ட்ரை பண்ணுறீங்க. ஒரு சீட் ஃபண்டிங்காக இருக்கட்டும், அல்லது வந்து ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறதாக இருக்கட்டும், ஒரு புதிய கண்டுபிடிப்பாக இருக்கட்டும், உங்களோட மார்க்கெட் பண்ணதாக இருக்கட்டும், யாராவது ஸ்ட்ரகிள் இருந்தீங்கன்னா நான் சொல்கிறேன், உங்களுடைய முயற்சிக்கு நான் தலை வணங்குகிறேன், பாராட்டுறேன். உங்களால் எல்லாத்தையும் மாற்ற முடியும். சரியா? சரி, ஸ்டார்ட் அப் ஃபவுண்டர்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் தொழில் முனைவோர்னு எடுத்துக்கிட்டாலே இந்தியாவில் நாம் நம்மளோட நிலைமைகளை மாற்றணும். தமிழர்கள் என்றாலே ஐடி வேலைக்கு போவோம், வேலை செய்வோம், நம்ம வந்து கொடுக்குற வேலையை விட வேலையை பர்ஃபெக்டாக பண்ணுவோம், நிறைய நேரம் பண்ணுவோம், அடிமையாக இருப்போம், ஜெயிச்சு காட்டுவோம், சாதிச்சு காட்டுவோம். எல்லா சுந்தர் பிச்சைகளுக்கும் நான் சொல்கிறது ஒன்றே ஒரு விஷயம்தான், நீங்கள் ஒரு ஸ்டார்ட் அப்பை ஸ்டார்ட் பண்ணி ஒரே ஒருத்தருக்கு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன் என்னோட வீடியோக்களில். அந்த ஸ்டார்ட் அப்பை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது, அதற்கான சுயக்கட்டளைகளோடு இன்றைக்கி நான் வந்திருக்கேன். அதிகாலை 4லேருந்து 4:15 வரைக்கும் நீங்கள் எழுந்திரிச்சு இந்த சுயக்கட்டைகளோட வாழுங்க. 3 முறை சொல்லுங்க, 8 முறை எழுதுங்க. உங்களால் வெற்றி பெற முடியும். உங்களுடைய ஸ்டார்ட் அப் சக்ஸஸ் ஸ்டோரியை கேட்பதற்கு நாங்கள் இங்கே காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களோட வெற்றியை கொண்டாட காத்துக்கிட்டு இருக்கோம். நான் மதிப்பையும் தாக்கத்தையும் உருவாக்கும் ஒரு வணிகத்தை உருவாக்குகிறேன். நான் மதிப்பையும் தாக்கத்தையும் உருவாக்கும் ஒரு வணிகத்தை உருவாக்குகிறேன். ஒவ்வொரு சவாலும் எனது ஸ்டார்ட் அப் வலுவாக வளர ஒரு வாய்ப்பாகும். ஒவ்வொரு சவாலும் எனது ஸ்டார்ட் அப் வலுவாக வளர ஒரு வாய்ப்பாகும். நான் எனது தொலைநோக்கு பார்வையை நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் தைரியமான நடவடிக்கைகளை எடுக்கிறேன். நான் எனது தொலைநோக்கு பார்வையை நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் தைரியமான நடவடிக்கைகளை எடுக்கிறேன். எனது ஸ்டார்ட் அப் சரியான நபர்கள், யோசனைகள் மற்றும் வளங்களை ஈர்க்கிறது. எனது ஸ்டார்ட் அப் சரியான நபர்கள், யோசனைகள் மற்றும் வளங்களை ஈர்க்கிறது. நான் தோல்விகளில் இருந்து கற்றுக்கொள்கிறேன், அவற்றை வெற்றிக்கான படிக்கட்டுகளாக மாற்றுகிறேன். நான் தோல்விகளில் இருந்து கற்றுக்கொள்கிறேன், அவற்றை வெற்றிகரமான படிக்கட்டுகளாக மாற்றுகிறேன். நான் மீள்தன்மை கொண்டவன், கவனம் செலுத்துபவன், எனது நோக்கத்தில் உறுதியாக இருக்கிறேன். நான் தோல்விகளில் இருந்து கற்றுக்கொள்கிறேன், அவற்றை வெற்றிக்கான படிக்கட்டுகளாக மாற்றுகிறேன். நான் தோல்விகளில் இருந்து கற்றுக்கொள்கிறேன், அவற்றை வெற்றிக்கான படிக்கட்டுகளாக மாற்றுகிறேன். நான் மீள்தன்மை கொண்டவன், கவனம் செலுத்துபவன், எனது நோக்கத்தில் உறுதியாக இருக்கிறேன். நான் மீள்தன்மை கொண்டவன், கவனம் செலுத்துபவன், எனது நோக்கத்தில் உறுதியாக இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் எனது வணிக இலக்குகளை அடைவதற்கு நான் அந்த இலக்குகளை நெருங்கி வருகிறேன். ஒவ்வொரு நாளும் எனது வணிக இலக்குகளை அடைவதற்கு நான் அந்த இலக்குகளை நெருங்கி வருகிறேன். எனது முடிவுகள் தெளிவு, நோக்கம் மற்றும் ஆர்வத்தால் வழிநடத்தப்படுகின்றன. எனது முடிவுகள் தெளிவு, நோக்கம் மற்றும் ஆர்வத்தால் வழிநடத்தப்படுகின்றன. எனது ஸ்டார்ட் அப் கொண்டு வரும் வெற்றி மற்றும் மிகுதிக்கு நான் தகுதியானவன். எனது ஸ்டார்ட் அப் கொண்டு வரும் வெற்றி மற்றும் மிகுதிக்கு நான் தகுதியானவன். நான் ஒரு வெற்றிகரமான தொழில் முனைவோர். எனது ஸ்டார்ட் அப் செழித்து வருகிறது. நான் ஒரு வெற்றிகரமான தொழில் முனைவோர். எனது ஸ்டார்ட் அப் செழித்து வருகிறது. நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம்தான். நான் படிப்பேன், வேலைக்கு போவேன். இதை மாற்றி நான் ஒரு தொழில் தொடங்குவோம் நீங்கள் நினச்சிங்க பார்த்தீங்களா, அப்பயே நீங்கள் பாதி ஜெயிச்சிட்டீங்க. மீதி பாதிக்காக தான் இந்த சுய கட்டளைகள். செய்கிறத சரியாக செய்யணும், அவ்வளோதான். எங்கே மிஸ் ஆகுதோ அதை சரி பண்ணிக்க முடியும். இந்த சுய கட்டளைகளில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. பிரபஞ்சம் கட்டித்தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சியோட்டா.